இப்ப நம்முடைய நாடு மோடி அவர்கள் உறுதியாக உறுதியாக ரெனியூபிள் எனர்ஜி சோர்ஸை நோக்கி போறாங்க. சோலார், ஹைடல் பவர் இதை நோக்கி போறாங்க. இன்னைக்கு மோடி அவர்கள் நெட் ஜீரோ கார்பன், அதாவது எங்களுடைய எரிசக்தி உற்பத்தியில கார்பன் வெளியே வராது அப்படிங்கிற கால நாளையும் குறிச்சிட்டாங்க கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி நிகழ்வுல. அதுல நம்ம பார்க்கணும் ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டர் என்னங்கண்ணா. நமக்கு தெரியும், ஒரு நார்மல் அட்டாமிக் ரியாக்டர் யுரானியம் 235 அது உள்ள போட்டீங்கன்னா அது ஃபிசைல் மெட்டீரியல், அதுல இருந்து நம்ம எனர்ஜி எடுக்கிறோம். ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அந்த யுரானியம் 235 அது வந்து ஸ்பெண்ட் ஃபியூல் ஆயிரும், அதை வெளியெடுக்கிறோம், மறுபடியும் யுரானியம் 235 லோடு பண்றோம். இது வந்து டிபிக்கலா இருக்கக்கூடிய ஒரு அட்டாமிக் ரியாக்டர். இன்னைக்கு ரஷ்யா குறிப்பாக அவருடைய உரால் மவுண்டன்ஸ் அங்க அந்த பகுதியில் புரோட்டோடைப் ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டர்னு தோரியம் யுரானியம் 238 இந்த புது வகையான ஃபியூலை கொண்டு வந்து, இந்த ஃபாஸ்ட் பிரீடர்னா நியூட்ரான் வேகமாக போகக்கூடிய ஒரு டெக்னாலஜி. இதன் மூலமாக எவ்வளவு ஃபியூல் நாம் எரிக்கிறோமோ அதை விட அதிகமாக எரிபொருள் உற்பத்தி செய்யக்கூடிய டெக்னாலஜியை ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டர் நம்ம சொல்றோம். உலகத்துல பல நாடுகள் முயற்சி பண்ணாங்க, யாருனாலையும் இந்த டெக்னாலஜியை மாஸ்டர் பண்ண முடியல. ரஷ்யா மட்டும் மாஸ்டர் பண்ணி இந்த பிரீடர் ரியாக்டர் நடத்துறாங்க. இன்னைக்கு இந்தியா ஒரு சரித்திரம் படைத்திருக்கிறது. நம்முடைய விஞ்ஞானிகள் நம்முடைய கல்பாக்கத்துல 500 மெகாவாட் திறன் இருக்கக்கூடிய புரோட்டோடைப் ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டரை இன்னைக்கு கோர் லோடிங், அதாவது அந்த ரியாக்டருக்கு மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய கோர் என்று சொல்லக்கூடிய கோர்ல ஃபியூவலை லோட் பண்ணிருக்காங்க. எவ்வளவு பெரிய சரித்திரம்! ஆத்ம நிர்பார் பாரத், சுயசார்பு பாரத்ல நம்முடைய விஞ்ஞானிகள் நமக்கு செஞ்சு கொடுத்திருக்காங்க. இது நம்முடைய எரிபொருள் தன்மையை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கு. இன்னைக்கு 500 மெகாவாட் என்பது ஆரம்பம். உங்களுக்கு தெரியுங்கன்னா கல்பாக்கம் ரியாக்டர் இத்தனை ஆண்டுகளாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அற்புதமாக இந்தியா முழுவதும் மின்சார தேவைக்கான கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வளர்கின்ற இந்தியாவிற்கு அதிக மின்சாரம் தேவை. அந்த மின்சாரம் ரெனியூபிள் சோர்ஸ்ல இருந்து எடுக்கணும். அதுவும் யுரானியம் 235 நம்ம கிட்ட இல்ல. யுரானியம் 235 நீங்க வாங்கணும்னா நியூக்ளியர் சப்ளைஸ் குரூப் என்எஸ்ஜிக்கு போகணும், அங்கிருந்து அதை பேரம் பேசி வாங்கணும். யாரும் கொடுக்க போறதில்லை இந்தியாவுக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஊரு கன்னியாகுமரி, நாகர்கோவில் இங்க பக்கம் பண்ணினா தோரியம் இங்க இருக்கு. யுரானியம் 238 நம்ம அதை எடுக்க முடியும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எரிபொருளை பயன்படுத்தி இந்தியாவில் நம்ம தயாரிக்க போகும் பொழுது எதற்காக சைனாவுனுடைய நேஷனல் பிளாக போட்ட திமுக காரனுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்கிறேன். ஏன் அவன் சைனா மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? சைனாட்ட போய் கோல் வாங்கணும்னு நினைக்கிறாங்களா? சைனா பிளாக் போட்ட திமுக இன்னைக்கு நம்முடைய சொந்த முயற்சியில நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எரிபொருள் தோரியம் யுரானியம் 238 பயன்படுத்தி செய்வதை ஏன் தடுக்கின்றார்கள்?